சேலத்தில் கொரோனா பாதிப்பில் வாழ்வாதாரத்தை இழந்து கால அவகாசம் கேட்கும் மகளிர் குழுக்களிடம் பணம் கேட்டு ரவுடிகளைப் போல் மிரட்டும் தனியார் நிதி நிறுவன ஊழியர். பணம் கொடுக்கும் வரை வீட்டை விட்டு செல்ல மாட்டேன் என்று கூறி வீட்டை விட்டு வீட்டிற்குள் முகாமிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் தனியார் நிதி நிறுவனங்கள் கிராமங்களில் உள்ள மகளிர் குழுக்களுக்கு கடன் கொடுத்து பின்னர் பணத்திற்கு மாதம் மாதம் தவணையாக பெற்றுக் கொள்கின்றனர். தற்போது பணத்தை பெற்றவர்கள் கொரோனா பாதிப்பின் காரணமாக தொழில் இல்லாமல் பணத்தை கட்ட முடியாமல் சிரமப்படுகின்றனர். இந்த நிலையில் சேலம் காட்டூர் அழகுநகர் பகுதியில் தனியார் நிதி நிறுவனத்திடம் மகளிர் குழுக்கள் பெற்ற கடனுக்கு மாதத்தவணையாக அவற்றை உடனே செலுத்திவிட வேண்டும் என்று தனியார் நிதி நிறுவன ஊழியர் கடன் வாங்கியவர்கள் வீட்டு முன் நின்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கொரோனா பாதிப்பு காரணமாக தொழில் இல்லாமல் தவித்து வருவதால் அடுத்த மாதம் தவணையை கட்டுவதாக கூறிய நிலையிலும் பணத்தை கட்டியே ஆக வேண்டும், இல்லாவிட்டால் வீட்டை விட்டு செல்ல மாட்டேன் என்று ஊழியர் கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த சம்பவம் சேலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சத்தமா.
சார், இங்கே நாங்களாம் லோன் கட்ட சொல்கிறாங்க சார். நாங்களாம் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறோங்க சார். நாங்கள் எப்படி சார் லோன் கட்ட முடியும்? சேர்த்து கூட கட்டுறோம், வட்டி போட்டு கூட கட்டுறோன்னு தான் சார் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. கட்டியே தான் ஆகணும்னு சொல்கிறாங்க சார்.
பயங்கர நீங்கள் சோறு தின்னானா எது தின்னானா வந்து எங்களுக்கு லோனை கட்டுங்க.
ஆ நாங்களாம் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறோங்க சார். நாங்களாம் எப்படி சார் லோன் கட்ட முடியும்?
பயங்கரமாக கத்துறாங்க.
எங்கள் சூழ்நிலைக்கு வாங்கணும் தான், நாங்கள் இல்லைன்னுலாம் சொல்லலை.
போனாலும் நாங்கள் சோற்றுக்கு வழி ம்.
அதுக்குன்னு நீங்கள் இப்பயே தான் கட்டி ஆகணும்னா வேலை இருந்தால் எங்களுக்கு ஏன் கட்டாமல்? நாங்கள் எங்கள் காசு நாங்கள் கடன் வாங்கினது நாங்கள் கட்டாமலாம் இருக்க மாட்டோம்.
இத்தனை ட்ரிப் எல்லாம் நிற்காம எல்லா லோனுமே கட்டியிருக்கிறோம்.
இவ்வளோ டார்ச்சர் பண்ணால் நாங்கள் என்ன தான் பண்ணுறது?
இப்போ என்ன சொல்கிறாங்கக்கா?
லோன் கட்டணுங்கிறாங்க.
அவங்க இப்போ கட்டி தான் ஆகணுங்கிறாங்க. அவங்க வந்து அங்கே டார்ச்சர் கொடுக்குறாங்க, எங்களுக்கு நீங்கள் பணத்தை கட்டுங்கங்கிறாங்க.
ரெண்டு பேர் கட்டணும் இல்லைங்க சார்.
கட்டினீங்க ரெண்டு பேர் கட்டினா ரெண்டு ரெண்டு பேர் கட்டினா போதுங்களா?
இருந்ததுனால கட்டணுங்க சார். இருந்ததுனால கட்டணுங்க சார்.
அதே ரெண்டு பேர் கட்டினா போதுங்களா?
இல்லைங்க சார், அடுத்த தவணை சேர்த்தி கூட கட்டுறோன்னு தான் சார் சொல்றோம்.
இப்ப நாங்க லோன் கொடுத்துறோம், தலையில முக்காடு போட்டு போகணுமா?
ஏன் சார் நாங்கள் நீங்கள் வட்டி வாங்காமையா இருக்கிறீங்க?
ஆ,
சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
வட்டி போட்டு நாங்க கட்டுறோன்னு தான் சார் சொல்றோம்.
நீங்க வட்டி வாங்கல, நான் சும்மாதாம்மா வாங்குறேன்னு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம்.
வட்டி போட்டு தான் கட்டுறீங்க, நான் இல்லைன்னு சொல்லல, சரிங்களா? கட்டி தான் ஆகணும், சரிங்களா?
முடியாததுக்கு நாங்க வட்டி போட்டு கட்டுறோம்னு சொல்றோம்ல.
வீடு எடுத்தாச்சு, எல்லாம் எடுத்தாச்சு, பணத்தை கட்டுங்க, சரிங்களா?
எவ்வளோ வட்டிக்கு முடியிற வரைக்கும்.
பணத்தை கட்டுங்க.
சார் இல்லைங்க சார், இந்த ட்ரிப் அடுத்த ட்ரிப் தான் சார் கட்டுவோம் நாங்க.
நான் விட முடியாதும்மா, அப்பெல்லாம் கேட்டு போக முடியாதும்மா என்னாலாம்.
சரி இருங்க சார், இங்கே இருங்க, சாயந்தரம் கூட இருங்க.
ஆ, நான் இருக்கிறேன், எனக்கு வேலையே தானே.
இருங்க, அதானே உங்களுக்கு வேலை.
ஆ, எனக்கு வேலையே தானே.
இருங்க, முடியலன்னு தான் சார் சொல்றோம். முடிஞ்சா நாங்க கட்ட மாட்டாங்களா சார்?
அதே என்னாலே முடியலம்மா. நீங்க வாங்கி சாப்பிட்ட பணத்துக்கு எதுமா நான் திட்டு வாங்கணும்?
அவங்க எங்க சாப்பாட்டு கூட இல்லாம இல்ல, பால் செலவு டீ செலவு கூட இல்லாம இல்லாம இருக்கிறாங்க.
நீங்க வாங்கி தின்ன பணத்துக்கு எதுக்கு நான் திட்டு வாங்கணும்?
யாருமே நான் கட்டுறதா கட்டுறதெல்லாம் திட்டல.
அப்புறமேட்டு ம் ம் இல்லை, எனக்கு சூழ்நிலை தான், எனக்கும் சூழ்நிலை தான்.
இப்ப சூழ்நிலை அப்படி இருக்குதுங்க சார். லாக்டவுன் போறதுனால எங்களுக்கு வேலை இல்லை, எதுவும் இல்லை.
என் வீடு வந்து நானும் வந்துருக்கேன், சரிங்களா?
எப்படி வேலை இருந்தா தான் சார் கட்ட முடியும்.
எனக்கு சூழ்நிலை தான். சென்டர்ல எனக்கு நாலு சென்டருக்கு நான் போகணும். சீக்கிரம் கலெக்ஷன் பண்ணுங்க.
நான் பேப்பர்.